பாட்டை கேட்டிருப்பீங்க. அந்த பாட்டை நான் ஒரு இடத்துல சொல்லும்போது அந்த பாட்டில் இது ரொம்ப நல்லா பாடியிருக்காரு, தமிழ் ரொம்ப நல்ல, இது வந்து ஒரு தேஷ் ராகத்தில் அமைஞ்ச பாட்டு, தண்டபாணி தேசிகருக்கு மெட்டமைத்த பாட்டு அப்படின்லாம் சொல்லிட்டு அதுக்கு அந்தாண்ட அதில் ஒரு வரி வருது, அன்பிலார் நெஞ்சில் தமிழில் பாடினி ஆடி காட்ட மாட்டாயா அப்படின்னு ஒரு வரி வருது. அந்த வரியை நான் எடுத்துக்கொண்டேன். அன்பிலார் நெஞ்சில் தமிழில் அன்பே இல்லாதவ ஒருத்தனுடைய நெஞ்சில் தமிழ்ல பாடுனா அதுல அன்பு சுரக்காதா அப்படின்னு சொல்றாரு. அப்ப சொல்லும்போது அது எல்லாராலும் கவனிக்கப்பட்டது. ஸோ எதுக்கு சொல்றேன், நம்மளுடைய ஃபைண்டிங்ஸ் ஒரு விஷயத்த என்ன அப்படின்றது முக்கியம். அப்புறம் சில பேர் கத்துறீங்க மேடையில் வந்து அப்படியே பொழிஞ்சு ஆன்னு மண்டை தெரிக்குது, அப்புறம் இப்படி பிடிச்சிட்டு பேசுறீங்க. அது இதில் மேடையில் பேசும்போது ஒரு சின்ன ஒரு கெஸ்டர் வந்து அது ரொம்ப அழகாக இருக்கணும். அதோட ப்ரெசன்டேஷனும் ரொம்ப முக்கியமானது. எல்லாருக்கும் வணக்கம் அப்படின்னு நான் சொல்றதுக்கு வணக்கம் நான் பேச வந்த தலைப்பு அப்படின்னீங்கன்னா அது இதுவே போயிடும். அப்புறம் டைம் கான்சியஸாக அவர் சொன்னார், ராஜேஷ் வந்து ராஜசேகர் சொன்னார், அதுவும் ரொம்ப முக்கியம். அது மாதிரி சில விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா எல்லாருமே நல்லா பேசுனீங்க. ஆனால் சின்ன சின்ன நுவான்சஸ், சின்ன சின்ன விஷயங்கள் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். யாரும் சொல்லாத விஷயத்த கிரியேட்டிவாக நீங்கள் மனசில் வாங்கி சொந்தமாக பேசும்போது யார் என்ன பேசினாலும் உங்களுக்கு பயமே வராது. நீங்கள் எல்லாம் ஒரே விஷயத்த நெற்று பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா ஒருத்தர் நம்ம சொன்னதை சொல்லிட்டாருன்னா அந்த பயத்திலேயே பேசி போயிடும். நீங்கள் புதுசாக புதுசாக நீங்கள் வந்து பேசுறதுக்கு நீங்கள் கிரியேட்டிவாக அந்த விஷயத்தை பற்றி சிந்திச்சாதான் யாரும் நீங்கள் சொல்லாத கருத்தை நீங்கள் சொல்லுவீங்க. இல்லாட்டி எல்லாரும் ஒரே விஷயத்தையே அதுல இருக்கு அதுல இருக்குன்னா நான் சொல்ல வந்தது அவர் சொல்லிட்டார், அவர் சொல்லிட்டார், அந்த பாயிண்ட் போயிடுச்சு அப்படின்னு ஆயிடும். அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
ஐயா.